ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரோமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே நம்ம முத்து இருந்துட்டு பாட்டியை கூட்டிகிட்டு வராங்க வீட்டுக்கு. வீட்டில் வந்ததுமே நம்ம மீனா முகமே சரியில்லை, ஏன் மீனா ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் வீட்டில் யாருமே சொல்லவே மாட்டேங்கிறாங்க என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்ம ஸ்ருதி இருந்துட்டு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. பாட்டி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. நம்ம ஸ்ருதி இருந்துட்டு ஆன்ட்டி பண்ணது ரொம்பவே தப்பு பாட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம ரவி இருந்துட்டு ஸ்ருதி எதுக்கு வாயை வச்சுட்டு நீ சும்மாவே இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியை வந்து ரூம் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸ்ருதி இருந்துட்டு ரவி கிட்ட சொல்கிறாங்க, என்ன ரவி உன் அம்மா பண்ணுறதெல்லாம் தப்பு தானே, மீனா கிட்ட இப்போ அவங்க மன்னிப்பு கேட்டதான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது யாராலும் முடியாது, அதுதான் முன்னே சொல்லிட்டாங்கல்ல, செத்தாலும் சாகும்னே தவிர அவ கிட்டலாம் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னால் கேட்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து ஒரு ஐடியா பண்ணுறாங்க. ஸ்ருதி கிட்டே இருக்கிற மொத்த நகையுமே அள்ளிட்டு போயிட்டு விஜயா வந்து தனியாக ரூமில் இருக்காங்க. விஜயா கிட்ட போயிட்டு, இங்கே பாருங்க ஆண்டி, நீங்கள் பண்ணது ரொம்ப தப்பு, அதனால் தப்பு பண்ணவங்க தண்டனை அனுபவிக்கணும், அப்படி இல்லைன்னா மன்னிப்பு கேட்கணும், நீங்கள் மீனா கிட்ட மன்னிப்பு கேளுங்க வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஜயா இருந்துட்டு அதெல்லாம் முடியாதும்மா, மா நான் தப்பே பண்ணியிருந்தாலும் அந்த பூ கட்டுறவகிட்ட நான் மன்னிப்பு கேட்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க ஆண்டி, நீங்கள் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும், இந்தாங்க இந்த நகை எல்லாத்தையுமே நீங்களே வச்சுக்கோங்க, இதெல்லாம் என்னோடது, என் அம்மா கொடுத்தது எனக்கு, நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம விஜயா ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த விஷயத்த நான் யார்கிட்டையுமே சொல்ல மாட்டேன், நீங்கள் வந்து எல்லார் முன்னாடியும் மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம மானங்கெட்ட விஜயா நகையை பார்த்த உடனே அவங்களுக்கு ஆசை வந்துடுது. அதனால மீனா கிட்ட வந்து நான் பண்ணது தப்பு தான் சாரி அப்படின்னு சொல்லிட்டு உடனே சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. மேம் முத்து இருந்துட்டு என்ன பழக்குறல், இவ்வளோ நேரம் அப்பா சொல்லி மன்னிப்பு கேட்காதவங்க நீ சொன்னதும் மன்னிப்பு கேட்குறாங்க, ஏதாச்சும் பணம் இது கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம பாட்டி இருந்துட்டு அப்படியே தான் இருக்கும், அதை பார்த்தா தான் உன் அம்மா மயங்குவா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரமோ முடியுது. ஸ்ருதி பண்ண விஷயம் அண்ணாமலைக்கும் முத்துக்கும் தெரிய வரணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக்.